உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷம் அளவும் வனாந்திரத்தில் நடத்தி வந்த எல்லா வழியையும். ரெண்டு காரியம் நான் இதை அடிக்கடி செய்தியில சொல்லியிருக்கிறேன். இந்த பைபிளை ஆண்டவர் கொடுத்ததே மெயினா ரெண்டு காரியத்துக்கு. ஒன்று, அவர் யார் என்பதை அறியணும். இன்னொன்று, நான் யாருன்னு தெரியணும். நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் இன்னும் எவ்வளவு சுத்திகரிக்கப்படணும், நான் இன்னும் எவ்வளவு உருவாக்கப்படணும், நான் எந்த ஸ்டேட்ல இருக்கிறேன், எந்த நிலையில் இல்லை எனக்கு. ஆமா, யாக்கோபு நான் சம்பாதித்தேன், நான் சம்பாதித்தேன், நான் சம்பாதித்தேன், மாமனாட்ட சண்டை போட்டே இருக்கிறார். இப்ப புறப்பட்டு வரும்போது ஏசா 400 பேரோடு வரும்போது தான் யாக்கோபுக்கு தெரியுது, ஆண்டவரே நீங்க தந்தாதான் உண்டுப்பா. ஆமேன். அப்பதான் ஆண்டவரே நான் ஆசீர்வதிச்சிருங்க ஆண்டவரே சொல்லி கெஞ்சுறார். ஆண்டவரே நான் யாருன்னு. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா? ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், அபிஷேகத்தை பெற்றோம், இனி என்ன வந்தாலும் நம்ம அப்படி நின்றுவோம். பேதுரு அப்படித்தானே? பேதுருவுக்கு தெரியல. பேதுரு நினைச்சார் நான் நின்றுவேன். ஒரு சின்ன வனாந்திரம், அவ்வளவுதான், மறுதளிச்சுட்டு போயிட்டார். அப்பதான் பேதுருக்கு தெரியுது நிக்க முடியல. அது வரைக்கும் நான் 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 சொல்லிட்டு இருந்தார். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு பேதுரு கூப்பிட்டு கேட்கிறார், நீ என்னிடத்தில் இவங்க எல்லாரை விட அன்பு கூறுகிறாயா? ஆண்டவர் கேள்வியிலே ஒரு குத்து இருக்கும். ஏன்னா பேதுரு அப்படிதான் சொல்றார், இவங்க எல்லாரும் போனாலும் நான் போக மாட்டேன். ஆண்டவர் கேட்கிறார், இவங்க எல்லாரும் விட நீ அன்பு கூறுகிறாயா? பழைய பேதுருவா இருந்தா என்ன ஆண்டவர் டவுட்டு, உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும், அப்படி நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். ஆனா பேதுரு இப்ப சொல்றாரு, நீர் அறிவீர். நான் அது வரைக்கும் நான் இந்த வனாந்திரத்துக்குள்ள போனது நீங்க உங்களுக்கு தெரியும், நான் நேசிக்கிறேன், ஆனா என் நேசம் எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல எசேக்கியேலை கொண்டு வந்து நிறுத்தி இது உயிரடையுமா உங்களுக்கு தான் தெரியும். நான் இவ்வளவுதான் அப்படிங்கிறத எனக்கு உணர்த்துறதுக்காக சில தனிமை அலோவ் பண்ணுவார், சில வனாந்திரத்தை அலோவ் பண்ணுவார், சில பலவீனத்தை அலோவ் பண்ணுவார், சில ஜெபத்தை கொஞ்சம் பதில பிடிச்சு வச்சிருப்பார். ஆமென். நான் இவ்வளவுதான் அப்படிங்கிறத எனக்கு உணர்த்துறதுக்கு. அப்படி தெரியும் போதுதான் எனக்கு ஒருத்தரை சார்ந்திருக்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ள நான் தள்ளப்படுகிறேன். ஏசாயா யாருங்கிறத உணர்த்துறார். ஐயோ நான் அசுத்த உதடுகள் உள்ளவன், அந்த உணர்வு வந்ததும் அப்படியே நிக்கிறான். என்ன ஏதாவது பண்ணுங்க ஆண்டவரே.